Hello viewers, welcome to Deeps Mathematics 23. So இந்த வீடியோவில் group 2 and group 4க்கு தேவையான தமிழ் நியூ சிலபஸ் அடிப்படையில் unit 4 தான் நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி யூனிட் 1, 2, 3 இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கிளாஸஸ் எல்லாமே நம்ம டீச் பண்ணி அதுக்கான தனி பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். யூனிட் 1க்கு தனியான பிளேலிஸ்ட் இருக்குது, யூனிட் 2க்கு தனியான பிளேலிஸ்ட் இருக்குது, யூனிட் 3க்கு தனியான பிளேலிஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது unit 4. இது வந்து இந்த ஒரு வீடியோலேயே வந்து கம்ப்ளீட் ஆயிடும். இதில் பெருசாக டீச் பண்ணுறதுக்குலாம் எதுவும் இல்லைங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர இதில் நம்ம டீச் பண்ணி புரிய வைக்கிற மாதிரி வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன் மேம் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ கான்டினென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கலைச்சொல் அறிக, தமிழாக்கம் தருக அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அவ்வளோதான், ரெண்டே டைப்பாக தான் கேட்க முடியும். ஒன்று கலைச்சொல் அறிகன்னு கேட்பாங்க, இல்லை அந்த வார்த்தைக்கான தமிழ் சொல் என்னன்றதை கேட்பாங்க. அவ்வளோதான் unit 4க்கானது. இப்போ கான்டினென்ட்னா நம்ம ஆப்ஷனில் என்ன சூஸ் பண்ணணும்? கண்டம் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். கிளைமேட் அப்படின்னா நிலை, காலநிலை அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணணும். அவ்வளோதான். ஸோ இன்னொரு டைப் என்ன கேட்பாங்க அப்படின்னா, பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 விஷயம் வந்து கொடுத்துருவாங்க இல்லைங்களா. இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு 4 இருக்குது அப்படின்னா இதை அப்படியே வந்து பொறுத்துக அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ஸ் வந்து கலந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. வந்து 1 2 3 4 இல்லை 3 2 1 4 அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னொரு டைப் எப்படி கேட்கலான்னா, தவறான இணையை கண்டுபிடி, ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தப்பாக வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் சரியாக மேட்ச் பண்ணி கொடுத்துட்டு சரியான இணையை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். ஸோ கேட்கக்கூடியது மொத்தமாக இந்த 3 டைப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒன்று வந்து என்னதுங்க, ஒரே ஒரு வேர்டு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கான தமிழாக்கம் அப்படி இல்லாட்டி கலை சொல் வந்து கூறுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. செகண்ட் டைப் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்காக கேட்பாங்க. தேர்ட் டைப்பில் தவறான இணையை தேர்க, அப்படி இல்லாட்டி சரியான இணையை தேர்கன்னு கேட்பாங்க. மொத்தமே இந்த 3 வகையாக மட்டும்தான் இந்த பாடப்பகுதியிலேருந்து கேட்க முடியும். சரிங்களா? மொத்தமாக இதுலேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்குறதா சொல்லியிருக்காங்க? 10 கொஷின் வந்து கேட்குறதா சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் வந்து எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா 5 கொஷின் 6 கொஷின் இல்லைங்க, மொத்தமாக சாலிடாக 10 கொஷின் வரப்போகுது. சரிங்களா? 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் புது சமச்சீரில் ஒரு இயல் விடாமல் எல்லா இயலுமே நமக்கு புக் பேக்கில் அந்த இயல் முடிகிற பகுதியில் வந்து கலைச்சொல் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு சேர ஒரே பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்டோம். இது போக பழைய சமச்சீர் புக்கில் அங்கங்கே ஒரு 3-4 இடத்துல மட்டும்தான் நமக்கு இருக்கும். அதையுமே கட் பண்ணி உங்களுக்கு இதே பிடிஎஃப்ல கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் வகுப்பில் கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாடம் மட்டும் இருக்கும். அதையுமே இதே பிடிஎஃப்ல நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ என்னென்னன்றதை பார்த்துருவோமா? ஸோ இப்போ 6ஆம் வகுப்பு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாருங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து இயல் 1 இயல் 2 அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிக்காமல் மொத்தமாக 9 இயலுக்குமானதுமே வந்து ஒரே இடத்துல கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், மொத்தமாக 6ஆம் வகுப்பில் நமக்கு 49 கலைச்சொற்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் புக் பேக்கில் எனக்கு படித்தாதான் எனக்கு நீட்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க புக்கை யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். நம்ம பேட்ச்லேயே புக்கோட பிடிஎஃப்பும் இருக்குது. இல்லை எனக்கு இந்த ஒரே பிடிஎஃப் எனக்கு ஓகேவாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க டெய்லியும் 10 10 கூட படிக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா 7ஆம் வகுப்புக்கானது கண்டினியூவாக வந்து கரெக்டாக கொடுத்தாச்சு. அடுத்து 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்புன்னு சொல்லிட்டு 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழும் கொடுத்துருவோம், 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழும் நம்ம கொடுத்துருவோம்.
ஓகேங்களா? சரி, இதுவே நமக்கு ஒரு 15 பேஜ் வந்து வந்துடும். அடுத்து வந்து 11ஆம் வகுப்பில் கலை சொற்கள்னு ஒரு பாடம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த பாடப்பகுதி தான் இது. இது ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக வந்து என்ன இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொற்கள் வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கிளினிக் அப்படிங்கிறது மருத்துவமனை, பிளட் குரூப்புங்கிறது குருதி பிரிவு, அடுத்து ஃபேராமஸ்டிக்ங்கிறது மருந்தாளுநர். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்படியே சைடில் வந்து பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொற்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்திங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கக்கூடியது. So first box, second one, third one, இது பழைய சமச்சீர் 12ஆம் புத்தகத்தில் இருந்தது. ஃபோர்த் ஒன், அவ்வளோதான். ஸோ என்னென்ன இருந்துச்சோ இது எல்லாமே நம்ம ஒரே பிடிஎஃப்ல கொடுத்தாச்சு. யூனிட் 4க்கு நீங்கள் புக்கில் ஒரு ஒரு பேஜாக திருப்பி படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு அப்படி படித்தா தான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்னா நீங்கள் அப்படியும் படிச்சுக்கலாம். இல்லை ஒரே பிடிஎஃப்லேயே இருக்கும், எங்கேயா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது கூட படிக்கலாம் அப்படின்னாலும் இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. யூனிட் 4 வந்து இந்த ஒரே பிடிஎஃப்லேயே அடங்கிருச்சு. இது வந்து நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்து படிக்கணுங்கிற அவசியம் இருக்காங்க கிடையாது. ரெக்கார்டு அப்படின்னாலே ஆவணம்ங்கிறது தெரியும். ரெக்கார்ட் அப்படிங்கிறது என்னதுங்க? ஆவணம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். செக்ரட்டரிங்கிறது செயலர். ஸோ இங்கிலீஷ் வேர்ட்ஸ் நமக்கு தெரியும். அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸுக்கான தமிழ் சொற்கள் என்னென்ன அப்படிங்கிறதான் இங்கே நம்ம படிக்க போகிறோம். அவ்வளோதான். இதுதான் என்னதுங்க? கலை சொற்கள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்மளோட தமிழ் பேட்சில் நம்ம ஷேர் பண்ணிடுவோம், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நம்மளோட பேட்சஸ்லலாம் ஜாயின் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்துக்கோங்க. டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் தாராளமாக நம்ம பேட்சில் இப்போவே ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து 3 யூனிட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து 4வது யூனிட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரம் புது பேட்சஸும் இருக்குங்க. ஸோ 4வது யூனிட்லேருந்து நம்ம ஜாயின் பண்ணுறதா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நியூ பேட்ச்லேருந்தும் நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.